திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணியை சேர்ந்த ரோஜா நாடக மன்றம். எங்களது ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடியவர் ஆரணியில் வீட்டிற்கு பெருமதிற்கு மரியாதைக்குரிய உயர் திரு டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். எங்களது ரோஜா நாடக மன்றத்தின் நாடக கதை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த அன்பின் அடையாளமாக விளங்கக்கூடிய ஆர் பிரகாஷ் அவர்கள். அத்தனையிலும் மேலாக ஆரணி மாநகரத்தில் சிறந்த நாடக மன்றங்களுடைய நாடக அமைப்பாளராக விளங்கக்கூடியவர் டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். எங்களுடைய குழுவினராக கிராமத்துடைய பெரியோருடைய விருப்பத்திற்கு இணங்க நடத்தவிருக்கும் நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாரி உற்பணம். ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாரி உற்பணம். ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாரி உற்பணம்.
கோவிந்தா தாய முகமாகி
என நாடகத்தை நடத்தும் இந்த நாடகத்தில் எந்த விதமான குற்றங்கள் குறைகள் இருந்தால் தயவு செய்து கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தாமல் இருந்து அமைதியான முறையில் இந்த நாடகத்தை பார்க்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுதலை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஒரு தர மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, தன் மகனோட மனைவிட்டு பேசி பாருங்க, தீராத வினைகள் எல்லாம் தீந்து போவுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீந்து போவுங்க. தீரா விட்டால் வந்து என்ன கேளுங்க, தீரா விட்டால் வந்து என்ன கேளுங்க.
ஏ ரப்பப்ப ரப்பப்பா ரப்பப்ப ரப்பப்பா ரப்பப்ப ரப்பப்பா ரப்பப்ப ரப்பப்பா பப்ப ரப்பப்பா ரப்பப்பா. பாண்டு பாண்டி பாண்டு பாண்டு ஏய் பாண்டு பாண்டி பாண்டு பாண்டு அவ் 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 ஏய் பாண்டு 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 ஏய் பாண்டு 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 இருக்கிறாளே. ஏய் கக்காய் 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 இருக்கிறாளே, வருகிறாளே. நேரிச்சோடா நேரிச்சோடா கக்காய் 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 கக்காய்.
பொட்டிக்காரி கெட்டிக்காரி. உலக மாறி குதாரி குடிக்கிற நீ நாரி குட்ட மீனாட்சி முதுகிற நாளாச்சு. அடியே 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 இவளே வாக்க பாராக்க பறந்தவளே அடியே அடியே அழகே நயமாக நருப சிங்கார நதி வேலு தவதாரல்
உதாரன்
ரூப சிங்கார நதி வேடு வனத்தவதாரன்
செம்மனிலங்கவன் குலமது ஒழித்து விண்டலமும் மண்டலமும் குண்டலமும் அடக்க வாழ்க எங்கள் வன் தமிழ்நாடு.
நாடு
கண்ணலம் தன்னலம் தன்னலம் நாடு கண்ணன் தலையில் கவிஞன் பாடு. தன்னலம் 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 நாடு கண்ணன் தலையில் கவிஞன் பாடு. காவியமாடு
காவியமான
காவியமாட காவியங்கள் எதிரியாட வாழ்க எங்கள் வன் தமிழ்நாடு. நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த விஜயவிழாட்டை விஜயவர்மன் என்ற பெயர் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் எங்கே காவல்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
ஏய்
உமா தாயார் ஏய்
யாரு யார் அடிக்காத? யார் அடிக்காத?
நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். நான் உங்கள்கிட்ட போட்டு நச்சுடுவேன்.
என்ன பண்ணுவ? யார் அடிப்ப?
நான்
யார் அடிப்ப பட்டுன்னு? டேய்
அமாவாசை கிருத்திக்கு பௌர்ணமி தான் எங்க அத்தைக்கு ஆகாது. என் குடும்பத்துல பெரிய லூசு நான்.
ஆவாதா? அட லூசு, யார பார்த்து சொல்ற?
பொம்மாச்சின்னுக்கிறேன். நான் சாமாங்க மாடி வாங்கிட்டேன். எவனை பார்த்து சொல்றது?
அடி வாங்குடா, வாங்குடா சாமானு.
This is அவங்க அம்மா கௌரவோடு.
அட விடுங்க விடுங்க, இது மாதிரி இவ்வளவு கோவப்பட்டு கிடக்குறீங்க, விடுங்க.
ஏய் என்ன சொல்ற அவன்?
அட விடு சாமி.
லூசா அவன்?
தவறு செய்வது மனித இனம், செய்த தவறை மன்னிப்பது தான் தெய்வத்தை கூட சொல்லுவாங்க.
அப்படியா?
தவறு செய்யாத உலகத்துல யாரும் மனுஷனா பிறக்க முடியாது.
ஓஹோ,
செய்தது தவறு மனசால நினைச்சா போதும், மீண்டும் தவறு யாரும் பண்ண போறது கிடையாது. நீங்க இல்ல நான் இல்ல யாரா இருந்தாலும் சரி, மனுஷனா பிறந்தா மொத எதிரி யார் தெரியுமா?
சரி. யாரு?
கோபம் தான் சாமி.
அப்படியா?
கோபத்தால ஒரே ஒரு மயிர் கூட ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. இதே நிதான அமைதி பொறுமை இருந்ததுன்னு வை, மயிர் இழுனால மலையை கூட கட்டி இழுக்கலான்னு வீர துறவி சுவாமி விவேகானந்தர் அங்கே சொல்லுகிறார்.
அப்படியா?
கோவப்பட்டா மனசு கெட்டு போயிடும், மனம் கெட்டு போச்சுன்னா உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போச்சுன்னு வையா.
கட்டிடம். எங்கடா ஐயே?
ஐயா
ஏய் ஆமா,
பூவரசு அடிக்கிற அடியில
உங்க அம்மா அண்டுதான் எனக்கு நண்டு
உனக்கு நெண்ட உனக்கு. ஏய்
என்ன வாய் சும்மா சின்னுக்கிற.
யாரு ஓய?
ஓ ஓய்ங்க ஒண்ணு போய் சொல்ல முடியுமா?
கோபப்படுறாரு கோப.
என்னடா பீராவா?
பீரோல துணி மாட்டிக்கிது பின்னால் பின்னால்.
எது பீரோ?
எங்க இருக்குது பீரோ?
இதா ஸ்டீல் பீரோவா மர பீரோவா?
எங்கடா இருக்குது?
ஸ்டீல் பீரோ.
ஓ போல்ட் கைட்டு போய்க்குதா?
ஏய் என் பேனர் போட்டு டைட் பண்ணு.
கைது பண்ணுவாரு இவரு. டேய் அதெல்லாம் விடுங்க.
சொல்லு. சரி விடு விடு.
ஏன்
ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு.
மூத்திர உடம்புக்கு சத்துரு.
ஏய்
ஏய்
கோவப்பட்டால் டேய் அதிகரிச்சா உனக்கு போது பாரு.
குசு வரும்,
ஆத்திரப்படாத, ஆத்திரப்பட்டால்
ஆய் வரும்.
நான் யாரா வா சும்மாரா? டேய் டேய் அதெல்லாம் விடுங்க.
சரி.
ஏன் காலம் தாமதம்?
புரியல.
ஏன்டா நேரம் பொறுத்து வந்தீங்க?
ரெண்டு பேர் இருக்கிற யாரு கேக்குறீங்க?
ரெண்டு பேரு உன்னதாண்டா.
என்ன கேக்குறீங்க?
ஆமா, ஏன் நேரம் பொறுத்து வந்த?
என்ன கேக்குறீங்க? அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான விளக்கம் என்னிடத்திலே.
யாருக்கு சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யாரு கேட்கறது?
நானு.
கேளு.
சத்தாண்டா சாகரு.
ஏய் உனக்கு என்ன நேரம் ஆமா, உன்ன ஏன் காலதாமதம்?
என்னங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. யார கேக்குறீங்க? என்ன கேக்குறீங்க? அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
அதற்குண்டான விளக்கம் என்னிடத்திலே.
யாரு கையில சொல்லணும்? யார் சொல்றது?
நீதாண்டா.
யாரு கேட்கறது?
நானு.
கேளு.
என்ன
கேளா கேளு
கேளு. அப்புறம் உங்க அம்மா
ஏய்
சாமி நீ
டேய் அவங்க கதை விடு.
அவுடு.
உனக்கு என்ன நேரம் சொல்லு.
ஏய் அட சும்மா என்னடா கால் ஏன் பதில் சொல்றது எவ்வளவு நேரம் தெரியுமா?
என்ன இப்படி வீரனவன்,
பதில் சொன்னாலும் அடிக்கிறீங்க, சொல்லனாலும் அடிக்கிறீங்க.
என்ன பேர்பட்ட கோபம் உனக்கு?
ஆமா வரதான் செய்யா.
ஏ
யாரு யார வேணாலும் என்ன கேள்வி வேணாலும் கேட்டுடலாம். ஆனா கேள்விக்குண்டான பதில யோசனை செய்து சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அதனால
இன்னைக்கு நாங்க ஒரு கேள்வி கேட்கறோம், நீங்க சொல்லுங்க.
கேள்வி நீங்க என்ன கேட்கத்தா?
ஏன் என்ன?
நான் தான் கேள்வி கேட்கணும்.
ஏன்?
வேலைக்கார பசங்க கேள்வி என்ன?
ஆ ஐயா ஐயா, நீங்க தவறா நினைக்க கூடாது.
நான் யாரு, எப்பேற்பட்டவன்,
தெரியாதவங்க யாரா இருந்தாலும் தெரிஞ்சவங்க கையில கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல எந்த மாதிரி தப்பும் கிடையாது.
நீ அப்படி வரியா?
அதே தான்.
சரி கேட்க போறீங்க, ஆசை பத்தாச்சு, கேளுங்கடா.
ஆ ஏ டேய் அவுத்து உதறா. டேய் என்னத்தா
டேய் டேய் கேள்விடா.
டவுசர் லூஸ் ஆகுதுன்னு
கவுச்சல் வேற பேண்ட் பேண்ட்.
டேய் என்ன கேட்க போற கேளு.
கேட்கட்டும் ஐயா.
கேளுடா.
பார், 29 மா வரணும்.
29 மா வரணும்.
தமிழ் எழுத்து 29 மா வரணும்.
சரி சொல்லு.
ஆனா பதிலும் விளக்கம் பொருள் அதுலயே அடங்கிடணும்.
அதுலயே அடங்கிடும்.
ஆமா.
அப்பேற்பட்ட கேள்வி.
ம்.
சரி கேளு.
அதான் கேள்வி.
என்னடா சொல்றீங்க?
29 மா வரணும். எண்ணிக்கையில கூட்டும் போது 29 மா வரணும்.
அதான் கேள்விக்குறி,
பதிலும் விளக்கமும் அதிலே அடங்கி இருக்கணும்.
அதுலயே அடங்கி இருக்கணும்.
சொல்லு சொல்லு.
அப்பேற்பட்ட கேள்வி இது. எனக்கு தெரியலடா.
தெரியாதாலும் நேற்று பயிற்சிக்குன்னு வர
சாப்பாட்டுக்கு வரடா.
வாங்கி வச்சிட்டோம் வாட்டார் கிளாஸ்ல.
ஆமா. ஆ
இப்ப அதுக்குண்டான பதில விளக்கமா நான் சொல்லிட்டா.
சொல்றா.
இப்ப வீட்டுல நீ இருக்கிற, உங்க மனைவி இருக்காங்க, 2 பேரும் இருக்கீங்கன்னா ஒரு நாளுக்கு 3 வேளை சாப்பாடு செய்யணும்.
ஆமா இருக்கிறோம். ம் சாப்பிடணும்.
3 வேளை சாப்பாடு செய்யணும்னா எவ்வளோ அரிசி போட்டு சமையல் செய்வேன்?
ரெண்டு பேருக்கு ஒரு கையடிச்சு போடுவோம்.
நான் ஊர்ல வந்தா மட்டும் உங்க அம்மால பேச்சிங் சொல்லி சொல்றீங்க. கையச்சா கையச்சு.
டேய்,
ஊராரு நமக்காக செய்யறாங்க, அதை வீணாக்கலாமா?
ஆமா அதானா டேய், யாரா இருந்தாலும் மனுஷனா பிறந்த வாழ்க்கையில போதும் சொல்றது எதுனா எஞ்சான் உடம்புல ஒரு வயிறு நம்ம சாப்பாடு மட்டும்தான் தன்னை அறியாம போதும் சொல்லுவோம்.
அதானே.
ஓஹோ,
தானத்திலே 32 தானங்களை தலை சிறந்த தானம் எது தெரியுமா?
எது?
பிறர் பசியை போக்கக்கூடிய அன்னதானம்.
ஓஹோ,
மெத்த மேல பாத்தியா, அடாடா சாம்பார் சுவைன்னா கறி குழம்பு சுவை.
5 வடை சாப்பிட்டாம்பா. 5 வடை.
அவனாவது 5 வேடை சோத்தாலே கறி குழம்பு மடை கட்டணும் வரணும் போ.
யாரு நானாடா?
நானு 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 அதனால சாப்பாடு வீணாக்கலாமா?
அதானே.
சரி, உனக்கும் மனைவிக்கு சேர்த்து ஒரு கையடிச்சு போட்டு சமையல் செய்யற.
ஆமா
அந்நேரத்துக்கு 4 பேர் விந்தாடி வீட்டுக்கு வந்துடுறான்.
சரி.
நீ போட்ட கையடிச்சு அவங்க 4 பேருக்கு பத்துமா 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 பத்துமா?
அது எப்படி பத்தாத? பத்தாதுடா. ஏ பத்தாதுடா, பத்தாது.
ஏன் உங்க அம்மா தாலியா இருக்கா? 10 மாயா மா 29 மா சொன்னானா
ஆமா 10 மா வந்து விட்டது.
அதுல 10 மா வந்துச்சு பாரு. ம்.
10 மா.
பத்மா இல்லைங்க அம்மா வந்துட்டா மீதி
ஏ 10 மாடா. 19
மீதி 19 ஆகுது.
இருக்குது.
இப்போ ஒரு சின்ன பையனை எடுத்துக்கோ, அவனை எடுத்துக்கோ, குழந்தை எடுத்துக்கோ.
குழந்தைடாவ
அவனுக்கு தேனு மேல ரொம்ப ஆசை.
இருக்குதானே செய்யும்.
டேய் யாரா அவன்? இன்னைக்கு பிறந்த குழந்தைகள் நாளைக்கு சாக போற பெரியவங்கள தேனை வெறுக்கிறவங்க யாருமே எல்லாருக்கும் தேன் பிடிக்கும்டா.
ஓஹோ,
ஐயா உங்களுக்கு தேன் பிடிக்குமா?
ரொம்ப ரொம்ப பிடிக்குமே.
கையில கொட்டா எப்படி சாப்பிடுவேன்?
கையில ஊத்தி நக்குண்டா.
நக்கற பையன்.
ஏய்
நக்கிதான் சாப்பிடணும்.
அவனுக்கு தேன் மேல ரொம்ப ஆசை.
சரி,
ஒரு தென்னை மரத்து அடியில நின்னுங்கிறான். தென்னை மரத்து மேல தேன் கூடு கட்டிங்க கீ இருந்து அந்த பையன் மேல பார்க்கறான்.
கண்டு இருக்கு பாக்குறான்.
அவனுக்கு அந்த தேன் எட்டுமா?
குழந்தைக்கு எட்டுமாடா? எட்டாதுடா.
எட்டுமா?
எட்டாது.
எட்டுமா?
ஏய் எட்டாதுடா.
ஏய் 8 மாயா அம்மா.
ஆமாண்டா, முதல்ல 10, இது ஒரு 8, 18, 11, 11.
10 மீதி இருக்கிறது 11 மாகுது. இப்ப எங்க வீட்டுல பூனைக்குது.
பூனை.
ஆமா, உங்க வீட்டை எலிக்குது.
டேய் யாரு அந்த சுண்டலிய இருக்குதா இல்லையா?
டேய் பெச்சாலி கேக்குறா.
அதோட விட்டு செஞ்சலிக்குது பெச்சலிக்குது நிக்குது.
எங்க வீட்டை பூனைக்குது, உங்க வீட்டை எலிக்குது.
சரி,
இப்போ எங்க வீட்டு பூனை வந்து உங்க வீட்டு எலியாண்ட வந்துச்சுன்னா அந்த எலி அஞ்சுமா பூனை பிடிக்கிறதுக்கு?
அது எப்படி அஞ்சாது? அஞ்சாதுடா.
அஞ்சுமா?
அஞ்சாது அஞ்சாது.
அஞ்சுமா?
ஏய் உம்மா 5 மாயா அம்மா.
என்ன தொல்லையா போச்சு. ஆமாண்டா, அஞ்சுமா.
அஞ்சுமா இல்ல குஞ்சுமா
ஏய் அஞ்சுமா வந்து விட்டது.
வந்துட்டா மீதிய ஆறு
ஆமாண்டா, 6 இருக்குது.
6 மாகுது. இப்ப நான் கதை சொல்லிங்கிறேன், நீ கதை கேட்டுங்கிற.
கதை தான் சொல்லுங்க, வேற என்ன சொல்லுங்க?
நான் எதனா சொன்னா நீ கோவப்படக்கூடாது. ஏன்னா நான் சொல்ல வேண்டிய வார்த்தை இந்த கதையில வருது.
வந்தா?
ஆமா, மீதி இருக்கிறது 6மா.
சரி சொல்லு. 6.
உன் மண்டாட்டி தேவடியா.
ஐயோ ஐயோ
வாங்க, நான் யாரு? இந்நாட்டு அரசன். என்னுடைய மனைவி யாரு?
இரு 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 மகாராணி மகாராணி இரு இரு.
இந்நாட்டு மகாராணி. சொல்லலாமா அந்த வார்த்தையை?
இல்ல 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 உங்களை போய் சொல்ல முடியுமா?
சொல்லலாமா அந்த வார்த்தையை?
ஒரு பேரரசர் அவருடைய மனைவி மகாராணி போய் காவல்காரர் தகாத வார்த்தை சொல்ல முடியுமா?
சொன்னானே, இப்ப சொன்னானே. இப்போ
கதையில
இந்த வார்த்தை கதிரில தான் வருதா?
ஐயா பின் நிஜத்துல சொல்ல முடியுமா?
அதானே கேட்டேன், கதிரில வருது.
கதையில கதையில இப்ப குழந்தைங்களை தூங்க வைக்கும் போது பெரியவங்க கதை சொல்லுவாங்க.
ஆமா,
ஏ கதையில பேய் வந்து போதும் வருமா?
வராது, கதிரில தான் வருதா?
அது போல கதையில உக்காரு உக்காரு உக்காரு.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
இப்ப அவன் சொன்ன கதையில உன் மொண்டாட்டி யாரு?
எப்படியா? ஏய் என்ன சிரிக்கிறீங்க?
அது
இல்ல நாங்க பப்புனு வேஷம், எங்களை பார்த்து ஜனம் சிரிக்குது, ஜனத்தை பார்த்து நாங்க சிரிக்கிறோம்.
அடடே, யாரு கோத்தா?
லூசு. எங்களை எங்களை
அதே கதையில என் மொண்டாட்டி பத்தினி.
மகாராஜா இவா அவர் மனைவி தேவடியா, உன் மனைவி பத்தினி. ஏன் இதே கதையில உன் மனைவி தேடியா இருந்தா அவர் மனைவி பத்தினியா இருந்தா
கதை வராது, கதை வராது. இவன் வெடி வெடி நடத்தினால யாருக்குமே கதை புரியாது.
எனக்கே ஒண்ணும் புரியலையே.
புரியாதான்.
எப்படியே
இப்ப பெரியவங்களுக்கு எல்லாருமே தெரியும், ஹரிச்சந்திரா நாடகம் இருக்கு, வாலி மோட்சம் நாடகம் இருக்கு.
நானு அதே கிரேதாயுகம், அதே ராமாயணம் திரேதாயுகம்.
ஒன்னா சேர்த்து ஒரு நைட்டு கதை நடத்தினா கதை வருமா?
அது எப்படிடா போடுகாலு?
நீ சொல்லு.
ஹரிச்சந்திரா புராணம் வேறு, ராமாயணத்துல வர ஒரு பகுதி வாலி மோட்சம் வேறு, இது வேறு அது வேறுடா.
ஒண்ணு சேராது இல்ல.
அது நல்லா இருக்காது.
அந்த மாரி நான் சொல்றீங்க ஐயா, உன் கதைக்கு உன் மொண்டாட்டி யாரு?
எப்படியா? என்னடா?
இல்ல இல்ல இல்ல, என் மொண்டாட்டி பத்தினி. சரியா?
சரி,
இப்போ உன் மொண்டாட்டி தேவடியா வந்து என் மொண்டாட்டி பத்தினி பத்தி தேவடியான்னா என் மொண்டாட்டிக்கு மனுஷன் ஆறுமா?
அது எப்படி மனசு ஆறும்? கோபம் தான் வரும். ஆறாதுரா ஆறாதுரா.
ஆறுமா? ஆறுமா?
ஏ ஆறாது.
6 மாயா மீதி இருக்கிறது 6 மா வந்துச்சு பாரு.
ஆமாண்டா, ஆறுமா.
நான் 29 சொன்னா பதில் வச்சா
சரியா போச்சுடா, சரியா போச்சுடா.
இதான் கேள்வி கேட்கறது எப்படி, பதில் சொல்றது எப்படின்னு பார்த்துட்டு என்ன
ஏய் இருக்குடா உனக்கு.
இதுக்குதான் அவன் உன் சொல்லி கிடப்பா, நீங்களே ஊன் போட்டுக்காதீங்க. வந்த விஷயத்தை பேச மணியாவது பாரு.
ஏய் வேலை ஓரமா போடா.
இந்த விஜய் நாட்டை
அமைதி அமைதி, சைலண்ட். எக்கச்சக்கமான கூட்டம், தயவு செய்து கூச்சல் குழப்பம் இல்லாம சிரிக்கிற நேரத்துல சிரிங்க, மாத்தல அமைதியா அந்த கதையை மட்டும் கவனிங்க. ஐயோ ஐயோ இப்பதான் வந்துட்டியா?
இந்த கதையை தாட முடிஞ்சு போச்சு, தாட வராது. ஆ சொல்லு.
ஐயோ வந்துட்டாரு. போய் பாரு, முதல்ல போ, ஒரு கட்டிங்க போட்டுக்க. நீ தான் மானாரே பேசி நடப்ப நீ. சைலண்ட். சரி விடுப்பா, விடு, சொல்லிட்டா விடு.
Silent silent silent
அமைதி, சைலண்ட்.
சரியா போச்சு, சரியா போச்சு, விடு. இந்த விஜய் நாட்டை சீரும் நான் ஆட்சி செய்து வருகிறேன்.
சரி,
இப்படி இருக்க நேரத்தில் நம்முடைய நாட்டு மக்களுக்கு எந்த குறைமில்லையே.
கிடையவே கிடையாது ஐயா.
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது வரக்கூடாது. எனக்கோ திருமணம் முடிந்து 2 குழந்தைகளை எடுத்து
சரி,
silent silent.
சுந்தரி வெளிநாட்டு சென்றிருக்கார்கள்.
சுந்தரி, சரி,
இன்று வீட்டுக்கு வராங்க.
இச்செய்தியை
மனைவி சொல்லணும்.
போலாம் போ.
எழுதந்தான் நதி தில்லையிலே,
ஏடு வந்தானடி தில்லையில் அது பாட வந்தேன் அவன் வேலையிலே. இறைவனை நாடி இன்னிசை பாடி இருமுறை கூறிடும் அரைநெறி கூறிடு.
எழுதந்தான் நதி தில்லையிலே.
ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான்,
ஆம் ஆம்
ஏட்டிலும் மூவரை
எழுத வைத்தான்,
பாட்டையும் அவனை பாட வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்,
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் தமைக்கென்று இல்லத்தை வழங்கி விட்டான்.
எழுதந்தான் அடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் அவன் இருந்தான், தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாய் போல் அவன் இருப்பான், தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
ஏடுதந்தானடி தில்லையிலே.
இனிய உளவாகி இன்னாத குரல் கனியிருப்பை காய்க்க வந்தற்று கிண்டத்திர வள்ளுவரின் குரல்படி இந்நாட்டு மண்ணுக்கு மனைவியாக விமலாதேவி என்ற பெயரோடு வந்து வருகிறது. இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா அத்தா? மனம் படைத்து உன்னை நினைப்பதற்கு நான் மணப்பது
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மனம் படைத்து உன்னை நினைப்பதற்கு நான் மனம் படைத்து
ஏன்
மத்தளமீளம்
முரசொலிக்கேன்
தனித்தங்கம் தாங்கி மத்தளமீளம்
முரசொலிக்கேன் கைத்தலம் நான் பெற்று கனவு கண்டேன்.
கனவு
மனம் படைத்தேன்.
யார் புடிங்க
பள்ளியறையில் பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய்.
பள்ளியறையெல்லாம் தனித்திருந்தேன்,
இருக்க மாட்டேங்கிறா.
பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்து வந்தேன், வந்து நீ மறைத்தாய். எழுந்து நான் தேடி
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்,
எழுந்து நான் தேடி நின்றேன். கோழி கட்டி கனவென்று தான் உரைத்தான்.
என்ன
மனம் படைத்தேன்.
எப்படியா பையன் அம்மா சித்தி தாய் யாரோ எங்கடா கூச்சமும் வந்து அடிப்பாங்க?
டேய்
அட அவன் பூச்ச பூனை போடுவாங்க.
உண்மைதானா?
என்ன
என்னாச்சு உனக்கு?
திடீர்னு நாகாத்தா மேலே ஏற்றுக்கிறான்.
நாகாத்தா மேல வந்தாளா? நாகாத்தா வந்தாலும் எங்க போயிட்டா?
சைலண்டா புத்து தேடி போனாங்க.
புத்து தேடி போனா போகாட்டா?
இந்த கேரி முடிஞ்சு போய் போக வச்சான் பாரு. அவ புத்து விட்டுக்கிட்டு இருக்கிறான், நண்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறான்.
எல்லாம் நண்டு வேலை எல்லாம் இங்கதானா?
வேற என்ன சொல்லு கண்ணு.
அத்தா,
யாரா வா?
பார்க்க என் மொண்டாட்டி மாதிரியே இருக்கிறான்.
ஏய் என் மணி விடா வா.
ஆனா என் மொண்டாட்டி நான் சொன்னேன்ப்பா, ஒரு மாதிரியா இருக்காங்க என் மொண்டாட்டி மாதிரியே. அந்த நட ஓட பாவனை ஒரு அதேதான் என் மொண்டாட்டியே தான்.
உயரம் தடை எல்லாம்
என்ன ஒண்ணு அம்மாளுக்கு டிக்கி கொஞ்சம் பெருசா இருக்கு.
அதே வேற ஒண்ணும் இல்ல, கொத்தனார் ரெண்டு செங்கல் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறாரு.
ஆமாண்டா, உள்ளதாயிட்டு போனோம்.
ஏய் வாங்கடா.
சொல்லுமா
சொல்லு பெரியமா.
சரி, யார் பெரியமா?
பெரியமாவா?
அங்க எங்க ஆற்காட்டில் இருக்கிறாங்க பெரியமா மாதிரியே இருக்கிறேன்.
வாங்கடா இங்க. இத பாரு, உங்கள் இருவருக்கு இப்போதுங்க வேலை கிடையாது.
யா யா
ஆமாண்டா, நானும் என்னுடைய கணவர் கலந்து பேச போறேன்டா.
கலக்குங்க வானான்னு சொல்லையம்மா. காலையில சப்புன்னு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் திட்டமா ஊற்றி கலக்குங்க.
என்ன கலகுலே?
கலக்கல
அட சரியான நாளுப்பா, குடும்ப ரகசியம் பேச போறோம், அதனால இங்க யாருமே இருக்க கூடாது.
யாருமே இருக்கக்கூடாதா?
ஆமாப்பா.
உத்தரவு தாய் ஓரமணி இல்லைங்க. சைலண்ட். பேர் அன்பு கொண்ட பெரியவர்களுக்கு நாடக கலா ரசிகா தெரியக்கூடிய அத்தனை அன்பு உள்ளவங்களுக்கும் நீங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்துக்கு அறிவித்தோர் வாய்ப்பினை தந்து இந்த புனிதமான மேடையில் நடந்து கொண்டிருக்கிற நாடகத்துடைய தலைப்பு என்னவென்றால் ஸ்ரீ திருமணம் கருமாரி உற்பணம். ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாரி உற்பணம் என்ற இந்த நாடகத்தினுடைய தற்போது நடந்து கொண்டிருக்கும் காட்சி, மன்னர் மகாராணி கணவன் மனைவி இருவரும் தன்னன் தனிமையில் பேச, பொதுவாகவே நாலு சோத்துக்குள்ள பேசினாதான் அது அந்தரங்கம், நடு தெருக்கு வந்துட்டா அது எல்லாருக்கும் பொதுவான விஷயம் சொல்லுவாங்க. தன்னன் தனிமையில் பேச வேண்டும் என்ற மகாராணி அவர்கள் விடுத்த கட்டளைக்கிணங்க யாரும் இருக்கக்கூடாது சொன்னாங்க இல்லையா? ஆகையினால் இந்த நாடகம் இதோடு முடிஞ்சோம். ஏன் வீட்டுக்கு போங்க, ஆப்படுற
டேய் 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 யாரா வா? டேய் டேய் யாரா போற? டேய்
போடு.
ஏய் வார லவடிக்கு பாரு, உன் பையன் எத்துமா? இது ஏன்டா எத்துமானா? ஏய் அது இன்னும் அவ்வளோ சாதாரண போடுற.
என்ன வேற என்ன?
மேல வாயா, மேல வாயா, மேல வாயா.
டயர் வண்டி
அது எவ்வளவு தெரியுமா அதோட பேக்கோடைய மதிப்பு?
எவ்வளோ?
8 லட்சம் ரூபாடா.
எதா இதாப்பா நல்லா பாருங்க, நாய் கோதனை அவ்வளோ கோச்சி வச்சுக்குது ரெண்டு பக்கமா.
8 லட்சம்.
இது 8 லட்சம் ரூபாய் புறா பாருங்க.
ஏய் ஒழுங்கு மாதிரி தொலை போ, எத்துமா போ, ஒழுங்கு மாதிரி எத்துமா. ஏய் அது உள்ள போறா போ உமா. ஏய்
ஏ போடுறா. ஆ வச்சு மாறப்பா.
ஏய் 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 பேகு கிழிஞ்சு போய் தைக்கத்தோட ஆள் இல்லை.
ஆ
ஒழுங்கு மாதிரி எத்தும்போ, உள்ள எத்தும்போ. சைட்ல இருக்கிற கண்ணாடி உடஞ்சது உங்க அம்மா தாலி அறுத்துருவோம் அதோட.
போடா மயிராச்சி போடா.
போடா மயிராசாவ. நான் நீங்க தான் சொன்னீங்க யாரும் இருக்கக்கூடாது. அதான் ஏன்னா ஓ எங்களை சொன்னீங்களா?
அட சரியான ஆளுப்பா, உன்னை இருவர் தான் சொன்னேன், அவங்களையே போக சொல்றேன். ஆமாப்பா, போயிட்டு வா,
அப்ப நாங்க உத்தரவு பெறட்டுமா? ஐயா அம்மா வரம்மா.
போப்பா.
போயிட்டு வாப்பா.
இல்ல வரண்டாய்.
ஓ ஓ ஓ
ஏய் ஜெயம் படத்தை கதாநாயகி சதா கூட்டாந்து வச்சுக்கிறாங்க இப்பதான். அவன் ரெக்கார்டிங்ல டப்பிங் போட சொன்னா கேட்கறது நயமா இருந்தது. பொட்டை கைத்தை கத்துற மாதிரி கத்து பாரு.
அடிச்சுடா அப்படியே ராஸ்கல்.